அன்புள்ள சகோதரர்களே, அடுத்ததாக இமாம் புகாரி அவர்கள் 6427 எல்லாம் இந்த தலைப்பு கீழே மா யுஹ்தரு மின் ஜஹரத்தி துன்யா வ தனாஃபுசி ஃபிஹா. இதுல வந்து அடுத்ததாக என்னன்னு சொன்னால் 1427 மூன்றாவது செய்தியை கொண்டு வராரு. இந்த செய்தி தான் நான் உங்களுக்கு அந்த ஆரம்பமா சொன்னேன். இந்த உதாரணங்கள் என்னது நிறைய விளக்கங்கள் சொல்லிக்கிறாங்க. நான் அது ஆரம்ப செய்தி நினைச்சேன், மூன்றாவது செய்தி. இந்த செய்தி என்ன சொல்றான்னு சொன்னால் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி தோழர் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன அக்ஸர மா அகாஃபு அலைக்கும் மா யுக்ரிஜுல்லாஹு லக்கும் மின் பரக்காத்தில் அர்த். நான் இந்த உலகத்திலே உங்களுக்கு அதிகமாக பயப்படுவது, இது மூன்றாவது சந்தர்ப்பம் பாருங்க ரசூலுல்லாஹ் சொல்றது, இது மூன்றாவது சந்தர்ப்பம். இன்ன அக்ஸர மா அகாஃபு அலைக்கும், நான் உங்களுக்கு இந்த உலகத்திலே அதிகமாக பயப்படுவதெல்லாம் மா யுஹ்ரிஜுல்லாஹு லக்கும் மின் பரக்காத்தில் அர்த், பரக்காத்துல் அர்த், இந்த உலகத்திலே இருந்து வரக்கூடிய பரக்கத்துகளில் இருந்து ஏற்படக்கூடியவைகளைத்தான் நான் பயப்படுகிறேன் என்றான். இதிலிருந்து என்ன புரிஞ்சு கொள்ளணும்னா, பரக்கத்து என்பது அதாவது அபிவிருத்தி என்பதுக்கு மட்டும், நம்ம நல்லது என்றதுக்கு மட்டும் என்ன செய்யல, பயன்படுத்தப்பட. பரக்காத்துல் அருள் என்றது அல்லாஹ்வுடைய அதாவது மேலதிக கவனம் செலுத்தப்பட்ட விஷயங்களுக்கு மட்டும்தான் பரக்கத்து என்றது என்ன செய்யல, சொல்லப்படல. ஏன்னா நம்ம ஆரம்பத்துல நம்ம எப்படி அதை விளங்கியிருந்தோம்னு சொன்னா, பரக்கத்து என்பது கொஞ்சமாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு திருப்தி ஏற்படுகிறது, அதான் பரக்கத். அதுதான் மார்க்க ரீதியாக இஸ்லாம் சொல்லக்கூடிய உண்மையான பரக்கத், பரக்கத்துல் ஹக்கீக்கியாண்டா அதுதான். நமக்கு கொஞ்சமா இருந்தாலும் திருப்தியால தான் பரக்கத் என்றது, அதுதான் உங்களுக்கு பரக்கத் இருக்குது அப்படின்றது. ஆனா பரக்கத் என்ற சொல் அதுக்கு மட்டும் என்ன செய்யல, யூஸ் பண்ணப்படுவது கிடையாது. உலகத்துல எங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லாவற்றுக்கும் பயப்படுறது. அதனால நம்ம என்ன சொல்லுவோம், பரக்கத்தா கிடைச்சதுன்னு சொல்லுவோம். ரைட்டா? என்ன கிடைச்சது? பரக்கத்தா கிடைச்சுன்னா என்ன, நிறைய கிடைச்சது, கொஞ்சம் கிடைச்சு திருப்தி கிடைச்சது பரக்கத்தா கிடைச்சதுன்னு சொல்ல மாட்டோம். அது மொழி அடிப்படையில சொல்லக்கூடிய அர்த்தம். அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த உலகத்தில் இந்த பூமியிலிருந்து வரக்கூடிய பரக்கத்துக்களை தான் நான் பயப்படுகிறேன். இந்த பூமியிலிருந்து வரக்கூடிய பரக்கத்துக்கள் உங்களுக்கு கிடைக்குமே, அதைத்தான் நான் அதிகமாக நான் உங்களுக்கு பயப்படுகிறேன். என்ன, தங்கம் வெள்ளி இந்த உலகம் அனுபவிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும். அப்ப கீழே கேட்கப்படுகிறது, ஒமா பரக்காத்துல் அர்த். ரசூலுல்லாஹ்ட்டே கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, பரக்காத்துல் அர்த்னா என்ன, அர்துடைய பரக்கத் என்றால் என்ன? கால ஜஹ்ரத்து துன்யா. இமாம் புகாரி போட்ட தலைப்பு ஜஹ்ரத்து துன்யா, இந்த உலகத்துடைய கவர்ச்சி அப்படின்னு ரசூலுல்லாஹ். இந்த உலகத்துடைய கவர்ச்சி தான் பரக்காத்துல் அர்த் அப்படின்றாங்க. ஃபகால லஹு ரஜுல், அப்ப ஒரு மனிதர் எழும்புறார், எழும்பி கேட்கிறாரு, ஹல் யஅத்தில் கைரு பிஷர், நல்லது கெட்டதை கொண்டு வருமான்னு கேட்டான். எப்படி சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்ட கேள்விகளை பாருங்க, ஹல் யஅத்தில் கைரு பிஷர். எனவே புரிஞ்சு கொள்ளணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்ட கேள்விகள் வந்து அதாவது கன்செப்ஷனலாகவும் கேட்கப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன, தத்துவ ரீதியான கேள்விகள், நம்ம தியரி மாதிரி சொல்ற கேள்விகள், இதெல்லாம் ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்கப்பட்டிருக்கு. அதனாலதான் கேட்கிறாங்க, ஹல் யஅத்தில் கைரு பிஷர், கைர் ஷர்ரை கொண்டு வருமா? ரசூலுல்லாஹ் சொன்ன பதில் வகையில் இருந்து ரசூலுல்லாஹ் சொன்ன பதில் வஹீயிலிருந்து. அதனால மார்க்கமே போதும் எங்களுக்கு நல்ல விஷயங்களுடைய அடிப்படைகளை புரிஞ்சு கொள்வதற்கு, இந்த உலகத்துடைய பொதுவான விதியுடைய அடிப்படைகளை புரிந்து கொள்வதற்கு மார்க்கம் போதுமானது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹல் யஅத்தில் கைரு பிஷ்ஷர், நல்லது கெட்டதை கொண்டு வருமான்னு இவர் கேட்டாரா? ஃபஸமத நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் அமைதியாயிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாகி விட்டார்கள். எந்த அளவுக்கு அமைதியாயிட்டாங்க சஹாபாக்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி மஜ்லிஸ்ல இருந்தா யாராவது கிராமப்புற ஒரு வாசி ஒருத்தர் வரமாட்டாரான்னு ஆசை வைப்பாங்க. ஏன் தெரியுமா? சஹாபாக்களுக்கு கேள்வி கேட்க பயமா இருந்தது. ரசூலுல்லாஹ்கிட்ட கேள்வி கேட்க பயமா இருந்தது. ஏன்? அதுல பொருத்தமான சட்ட அடிப்படையில கேள்வியும் இருக்கும். சில நேரத்துல குதர்க்கமா அந்த கேள்வி என்ன செஞ்சிடும், அமைஞ்சிரும். கோவப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு கோவப்பட்டா அது என்ன கோவமா இருக்கும்? அதாவது மார்க்க ரீதியான ஒரு கோவமா என்ன செய்யும், அது அமைஞ்சிரும் கேட்க மாட்டாங்க. ஆனா சஹாபாக்கள் சொல்றாங்க, அதனால யாராவது கிராமப்புறவாசி இந்த கேள்வி கேட்டா மிச்சமே சந்தோஷப்படுவோம் நாங்க அப்படின்னு சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. கேள்வியை திறந்து விட்ட நபிகளாருக்கு மத்தியில் சஹாபாக்கள் கேள்வி கேட்கறது என்ன செஞ்சாங்க, பயப்பட்டாங்க. ஏன்டா கூடுதலான கேள்வி நம்மளை வழிகெடுக்கத்தான் செய்யும், கூடுதலான கேள்வி நம்மளை வழிகெடுக்க செய்யும், வாழ்க்கைக்கு உதவாது. அப்ப என்ன செய்யறாங்கன்னா, அவர் கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் ஃபஸமத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில இதுல வருது என்னன்னா, சஹாபாக்கள் வந்து அந்த மனிதர் நினைச்சு இப்படி கேட்டார், ரசூலுல்லாஹ் அமைதி ஆயிட்டாங்க நினைக்கிற அளவுக்கு என்னது அந்த சஹாபாக்கள் நினைச்சாங்க. ஆனா இந்த அறிவிப்புல எப்படி வருதுன்னா, ஹத்தா பனன்னா அன்னஹு யுன்ஸலு அலைஹி, வஹி ரசூலுல்லாஹ்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது என்று நம்ம நினைக்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ் அமைதியா இருந்தாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் திடீர்னு ஒரு இடத்துல அமைதியாக இருந்தாங்கன்னு சொன்னால் வஹி இறங்குவதற்காக என்ன செய்வார்கள், அமைதியாக இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு மத்தியில வஹி என்ன செய்யும், இறங்கும். ரசூலுல்லாஹ் அமைதியாக இருப்பாங்க. வியர்வை என்ன செய்யும், இங்க இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வியர்வை வடியும். அன்புள்ள சகோதரர்களை, நம்ம ஈமானிய பார்வையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பிக்கையோடு இதை என்ன செய்யறோம், பார்க்கிறோம். ஆனால் நபிகளாருடைய இந்த செய்திகள் எல்லாம் குதர்க்கமாக பார்த்த மேற்கத்தியவர் என்ன சொன்னாங்க தெரியுமா? இது வலிப்பு நோயுடைய அடையாளம் சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ், நஊது பில்லாஹி மின்னா. எப்படி சொன்னாங்க? வலிப்பு நோயுடைய அடையாளம். ரசூலுல்லாஹ் சொன்னதெல்லாம் ஒரு உளறல். இந்த மாதிரி கட்ட ரசூலுல்லாஹ் அப்படி அமைதியா இருந்து என்ன செய்றாங்க, இந்த உளறலை தான் என்ன செஞ்சாங்க, இப்படி செய்தார்கள் அப்படின்னு சொல்றதை நம்ம என்ன செய்தோம், பார்க்கிறோம். ஆனால் தெளிவாக அது இல்லை என்பதற்கு ஹதீஸிலேயே என்ன செய்கிறது, நிறைய பதில்கள் என்ன செய்கின்றன, இருக்கின்றன. ஆனா ஈமானிய பார்வை இல்லாம எதை பார்த்தாலும் என்ன செய்யும், அது தலைகீழாகத்தான் அது அமையும். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, சும்ம ஜஅல யம்சஹு அன் ஜபீனஹு. எவ்வளவு பொய் அன் ஜபீனி, எவ்வளவு பொய் சொல்றாங்கன்னா, வலிப்பு நோய் முடிஞ்சு எலும்புறவனா தத்துவமா அழகா பேசுவானா? பேச மாட்டான். ரசூலுல்லாஹ் பேசின ஒன்றையும் யாருக்கும் கொண்டு வரையலாம் இருக்குது. அப்ப அது என்ன அது? அப்ப எல்லாருக்கும் வலிப்பு நோய் வரும்னு அவன் ஆசைப்படணும். ஏன் ரசூலுல்லாஹ் பேசின வார்த்தைகளை பார்த்தா அவ்வளவு அழகான செய்தியை ரசூலுல்லாஹ் பேசுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது ஜஅல யம்சஹு அன் ஜபீனி, ரசூலுல்லாஹ் நெற்றி என்ன செஞ்சாங்க, இப்படி தடவினாங்க, வியர்வையில தடவினாங்க. ஆனா அங்கனைக்கு வந்து வஹி வந்ததா இல்லையாட செய்தி அதுல வரல. வஹி வருகிறதோன்னு நினைக்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அமைதியாக இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் எல்லாம் முடிச்சுட்டு சொன்னாங்க, ஐன சாயில், கேட்டவர் எங்கேன்னு கேட்டாங்க.
கேட்டவர் எங்கே ரசூல் ஸல்லல்லாஹு கேட்டாங்க. அப்ப கேட்ட நேரத்துல கால அன, அவர் எழும்புறார், மஜ்லிஸ்ல இருந்து அவர் எழும்புறாரு. அந்த செய்தியில வருது, கால அபூ சயீத் அல் குத்ரி, அபூ சயீத் அல் குத்ரி எல்லாம் சொல்றாங்க, லக்கத் ஹமித்னாஹு ஹீன தலா அதாலி. அந்த கேள்வி அவருக்கு உண்டாயிச்சே, அதை நினைச்சு நாங்க நிச்சயம் சந்தோஷப்பட்டோம். அவரை பாராட்டினோம், நல்ல கேள்வி கேட்டீங்க அப்படின்னு என்ன செய்தோம், நாங்கள் பாராட்டினோம் அப்படின்னு என்ன செய்யறாங்க அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு சொல்றாங்க. ஏன்டா ரசூலுல்லாஹ் அழகான ஒரு பதில் சொன்னாங்க. கால லா யஅத்தில் கைரு இல்லா பில் கைர், கைர் கைரை தவிர வேற எதையும் கொண்டு வராதாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கைர் வந்து கைரை தவிர வேறு எதனையும் கொண்டு வர சொன்னா, அல்லாஹ் உங்களுக்கு கைர் என்று எதை தந்தாலும் அது உங்களுக்கு கைரத்தான் என்ன செய்யும், உண்டாக்கும். ஷர் அதிலிருந்து வருதுன்னா அதுக்கு அந்த கைர் காரணம் அல்ல, நீ காரணம். நீ என்ன செய்றாய், என்னமோ வேறொரு வேலை என்ன செய்யற அதுல பார்க்கிறாய். அந்த ஹைரால உனக்கு ஒரு நாள் ஷர் என்ன செய்யாது, ஏற்படாது என்று ரசூலுல்லாஹ் சொல்றான். அப்படின்னா என்ன, இந்த உலகத்தில் அல்லாஹ் உங்களுக்கு நலவு என்று எதையாவது தந்தா, ஹைர் என்று உங்களுக்கு எதையாவது தந்தான்னு சொன்னா அதன் மூலம் ஒரு நாள் என்ன செய்யாது, ஷர்ரு வராது. அல்லாஹ் உங்களுக்கு நலவுக்கு தான் தந்துக்கிறான். ஆனால் எப்பது ஷர்ரா மாற, அந்த செய்தி ஷர்ரா மாறாது. நாங்க அணுகி நம்மளுக்கு எதிராகவே அதை என்ன செஞ்சு கொள்வோம், மாற்றிக்கொள்வோம். அது ஹைராகத்தான் இருக்கு. கடைசி வரைக்கும் நீ மாறிட்டேன்னா நல்லா இருக்கும், நீ மாறிட்டேன்னு சொன்னா அது நல்லாவே இருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றான், லா யஅத்தில் கைரு இல்லா பில் கைர், கைர் வந்து கைரை தவிர வேற எதனையும் கொண்டு வராது. இந்த அடிப்படை மனசுல பதிஞ்சுக்கங்க. அல்லாஹ் எங்களுக்கு அருள் என்று எதை தந்திருந்தாலும் அது எங்களுக்கு என்ன செய்யாது, ஷர்ராக மாறாது. ஷர்ராக மாறுதுன்னா நீ எங்கேயோ அணுகிறதுல பிழை விட்டாய், அதை கையாளுறதுல என்ன செஞ்சாய், பிழை விட்டாய் இப்படின்னா அர்த்தம். இந்த இடத்துல ஹைர் என்று சொல்லப்படுறது பொருளாதாரத்தை. இந்த இடத்துல ஹைர், ஏன்னா ரசூலுல்லாஹ் தான் சொன்னாங்க பரக்காத்துல் அர்த். அதனால அவர் கேட்டாரு, ஹைர் வந்து ஹைரை தவிர வேற ஏதாவது கொண்டு வருமாண்டு. அதனால அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்ற நேரத்துல அதாவது பொருளாதாரத்தை விட்டு செல்கின்றவர் மௌத்தாகிறவர் சொல்ல இன் தரக்கனில், அதாவது இன் தரக்க ஹைரன், ஹைரை அவர் விட்டு சென்றால் அப்படின்னு வருது. ஹைரை விட்டு சென்றா என்ன, பொருளாதாரம். பொருளாதாரத்தை விட்டு சென்னா எப்படி வசியத்தை செய்யணும் அப்படின்ற மாதிரி என்ன செய்யலாம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்லயே சொல்லி காட்டுகிறான்.